குப்பக்குறிச்சி விவசாய சங்கத்தினர் பாஜகவில் இணைந்தனர். பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் மாரிமுத்து தலைமையில் குப்பக்குறிச்சி விவசாய சங்க தலைவர் தங்கம், சண்முகம், ஆவுடையப்பன், இசக்கிப்பாண்டி, முருகன், இசக்கிப்பாண்டி ஆகியோர் பாஜக மாவட்ட தலைவர் தயாசங்கர் முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்து கொண்டனர். பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வேல் ஆறுமுகம், T.V சுரேஷ், ஊடகப்பிரிவு தலைவர் கரிசல் மாரியப்பன் உள்பட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கட்சியில் இணைந்த அனைவரையும் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயலாளர் எம்.பி.நாகராஜன் சிறப்பாக செய்திருந்தார்.
Okay okay okay.
நீங்க நில்லுங்க, அப்படி பக்கத்துல வந்து போனாலும் இல்லைன்னா இடம் தள்ளி.
தனியா ஒரு ஐம்பது பேர் வராங்க.
நல்லதான் போட்டு.
நீங்க நில்லுங்க, அப்படி பக்கத்துல வந்து போனாலும் இடம் தள்ளி.